ஓம்நமசிவாய ஓம் ஓம்நமசிவாய ஓம்நமசிவாய ஓம் ஓம்நமசிவாய. அருள் கொடுக்கும் ஆதியன் அம்பலத்துள் ஜோதியன்! இருள் கெடுத்தென் எண்ணத் தேரை இயக்கவிக்கும் நீதியன்! ஓம்நமசிவாய ஓம் ஓம்நமசிவாய ஓம்நமசிவாய ஓம் ஓம்நமசிவாய. ஆடல் வல்ல நாயகன் அரவணைக்கும் தாயவன்! தேடித் தேடி திரிந்த போது சிக்கிக் கொண்ட தென்னவன்! இடங்கொடுக்கும் வானவன், இசைகள் ஏழும் ஆனவன்! நடம் படித்த ஞானக் கண்ணில் நலம் கொடுக்கும் நல்லவன்! ஓம்நமசிவாய ஓம் ஓம்நமசிவாய ஓம்நமசிவாய ஓம் ஓம்நமசிவாய. ஈசனான மன்னவன் ஏமக் கல்வி சொன்னவன்! வாசமாய் எம்மனை புகுந்து வாசம் செய்து நின்றவன்! உத்ரகோச மங்கையன் ஓங்கு ஜோதி செங்கையன்! புத்ரனாக நம்மை வரித்து பொத்திக் கொண்ட பொன்னவன்! ஓம்நமசிவாய ஓம் ஓம்நமசிவாய ஓம்நமசிவாய ஓம் ஓம்நமசிவாய. ஊழிக்கால தாண்டவன், உயிரில் நட்டம் பூண்டவன்! நாழி ஏதும் பிரிந்திடாமல் நம்மை என்றும் ஆண்டவன்! எந்தையாக இருந்தவன் இறப்பு நோய்க்கு மருந்தவன்! சிந்துகின்ற நீர் துடைத்தென் சிந்தனைக்குள் சிறந்தவன்! ஓம்நமசிவாய ஓம் ஓம்நமசிவாய ஓம்நமசிவாய ஓம் ஓம்நமசிவாய. ஏதுமோர் இலாதவன் இலை எனச் சொல்லாதவன்! மாது பாகன் ஆக வந்து மனதில் ஏறு மாதவன்! ஐந்து பூதமாக்குவான், ஆற்றல் யாவும் தேக்குவான்! மைந்தன் அஞ்சி தவித்தல் கண்டால் மரணக் கூற்றை தாக்குவான்! ஓம்நமசிவாய ஓம் ஓம்நமசிவாய ஓம்நமசிவாய ஓம் ஓம்நமசிவாய. ஒருமையோடு நோக்குவான், உலகம் யாவும் காக்குவான்! உரிமையாய் தன் தோள் கொடுத்து உயரம் ஏறத் தூக்குவான்! ஓங்கு வானில் ஓங்குவான், ஓடும் மூச்சில் வாங்குவான்! ஓங்காரங்கள் ஆக எந்தன் உச்சரிப்பை தாங்குவான்! ஓம்நமசிவாய ஓம் ஓம்நமசிவாய ஓம்நமசிவாய ஓம் ஓம்நமசிவாய. அவ்வியங்கள் நீக்குவான், ஐயம் யாவும் போக்குவான்! எவ்வியானும் தொற்றிக் கொள்ள இடது காலை தூக்குவான்!
அக்க யோக தீக்கையன், அருட்பெருந் தீயாக்கையன்! தக்க நேரம் நமை முன்னேற்றும் தயவு ஞான சேர்க்கையன்! ஓம்நமசிவாய ஓம் ஓம்நமசிவாய ஓம்நமசிவாய ஓம் ஓம்நமசிவாய ஓம்நமசிவாய ஓம் ஓம்நமசிவாய ஓம்நமசிவாய ஓம் ஓம்நமசிவாய.